அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினர் திருவாரூரில் மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிஐடியு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கோரிக்கைகளாக ஐம்பது ஆண்டுகால பொன்விழா கண்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஒன்பதாயிரமாக அகவிலை படியுடன் கூடிய குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ரூபாய் பத்து லட்சமும் உதவியாளர்களுக்கு ரூபாய் அஞ்சு லட்சம் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதிமூன்று நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தவமணி, செயலாளர் பிரேமா, மாவட்ட பொருளாளர் மாலதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சித்ரா, சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி, மாவட்ட தலைவர் அனிபா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஏரியாவுக்கு போறப்ப அந்த செல்லோட போங்க, ஒர்க் பண்ணா பாருங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல அந்த பிள்ளைங்களுக்கு ஆதாரம் கொடுத்து அந்த கடையில யாருக்குடா டீ ஆத்துறேங்கிற மாதிரி மாவு கிடையாது, அரிசி கிடையாது, முட்டை கிடையாது. வந்தியா புள்ள இல்ல இல்ல புள்ள இல்லைன்னு தாரகம் வந்துரும். இந்த அம்மாக்கள்லாம் போராட்டங்களுக்கு எதற்கும் துணிந்தவர்களாக இதே இடத்துல காத்திருப்பு போராட்டம் பண்ணணும். நைட்ல ஒரு அறுநூறு எழுநூறு பேர் தங்கி இருந்துதான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம அந்த லீவை வாங்கணும். கோடை விடிய விடிய காத்திருந்து பதினஞ்சு நாள் லீவை வாங்கணும். நம்மளை எந்த அளவு அவர்கள் காயப்படுத்தினாலும் பணி நீக்கம் செய்ய ரெடியாக இருந்தாலும் எதுக்கும் தயாராக இந்த இடத்துல விரைவில் ஒரு காத்திருப்பு போராட்டம் என்பது இருக்கிறது. அது பணி நிரந்தரம் என்ற ஒன்றை மட்டுமே இலக்காக கொண்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, பேச வாய்ப்பளித்த தலைமை.